இந்திய மக்கள் அனைவருக்கும் என்னுடைய பிற்பகல் வணக்கம். நான் ஆங்கில மொழியை பற்றி ஒரு சில உண்மைகளை கூற போகிறேன். பிரிட்டிஷ்காரன் நம் நாட்டை அடிமைப்படுத்தினதுலேருந்து அவங்க ஒரு சில விஷயங்களை நம் நாட்டில் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அதில் வந்து தான் அந்த ஆங்கில மொழி. இது நம் நாட்டுடைய மொழி கிடையாது, பிரிட்டிஷ் நாட்டுடைய மொழி. ரயில்வேஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க, பெரிய பெரிய விஷயங்கள்லாம் அவங்க பண்ணுறாங்க. இருந்தாலும் இந்த மொழியில் 26 எழுத்துக்களை கொண்ட இந்த மொழி வந்து நம்ம நாட்டில் கிட்டத்தட்ட 450 500 வருஷம் தான். இதில் என்ன ஒரு சிறப்பம்சம்னா, 26 எழுத்து வச்சு என்னென்னவோ பண்ணியிருக்காங்க, அது வேறு விஷயம். அதில் குறிப்பாக 5 எழுத்தை சொல்கிறாங்க, AEIOU. எதுக்கு அதை சொல்கிறான்னு சொன்னால், அதுதான் உயிர் எழுத்துன்னு கொடுத்தான். உயிரெழுத்துன்னு கொடுத்தானா கண்டிய அதுக்கு விளக்கம் கொடுக்கல. நான் என்ன சொல்ல வரேன், என்னுடைய ஆராய்ச்சியில் நான் கண்டுபிடிச்சது, அந்த எழுத்துக்கள் இல்லாத எந்த வேர்டுமே வந்து உருவாகலை. அதனால தான் அதுக்கு பேர் உயிர் எழுத்துன்னு வச்சுக்கிறான் நான் நினைக்கிறேன். இருக்குது, ஏதோ ஒரு பர்சன்ட் இருக்கலாம், 99% அது இல்லாத AEIOU இல்லாத எந்த வேர்டுமே வரல. அது அப்புறம் அதில் என்ன ஒரு குறைபாடு இருக்குன்னு நான் கண்டுபிடிச்சிருக்கேன்னா, ஒய்ன்ற ஒரு எழுத்தை அந்த AEIOUவில் விட்டுட்ருக்கான்னு நான் நினைக்கிறேன். எப்படின்னு சொல்கிறேன்னா, உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், எல்லாத்த கூட அது சேர்ந்து உருவாகுதுன்ற AEIOUன்னு. அப்போ நீ வந்து பாயின்னு ஒரு ஸ்பெல்லிங் எழுதுகிற, BOYன்னு போடுற, ஏன் உனக்கு தான் AEIOU தவிர வேறு எதுவும் அதில் வராதுன்னு தானே உயிர் எழுத்து அர்த்தம். அப்போ ஏன் அதை எடுத்துகிட்டு வந்து எப்படி ஒய்யை நீ சேர்க்கலாம்? ஐ தானே சேர்த்துருக்கணும். அது மட்டும் இல்லை, டைனாஸ்டின்னு எழுதுகிறான், ஸ்கைன்னு எழுதுகிறான், உதாரணத்துக்கு SKY போடுறான். ஏன் போடுற ஒய்யை? AEIOU தானே சொன்னேன், இப்போ அதுலேருந்து எடுத்து தானே ஐ போட்டிருக்கணும். அப்போ ஒய் போடும்போது எனக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, ஒருவேளை பிரிண்டிங் ப்ரெஸ்ஸஸ் எல்லாம் வர்றதுக்கு முன்னாடி இந்த எழுத்துக்களை அவங்க கண்டுபிடிச்சி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சவர் ஒரு ஸ்லிப்பில் எழுதி உயிரெழுத்துக்கள்னு யாருக்கிட்டனா கொடுத்துருக்கலாம். அது எப்படி இருந்திருக்குன்னா, AEIOU அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் ஒன்றா ஒய் இருந்திருக்கலாம். அதை கொடுத்து யாரோ படிக்கும்பொழுது அந்த சீட்டை வந்து பார்த்து லாஸ்ட்டில் அந்த ஒய் இருக்கிறதுனால கை பட்டு பட்டு அந்த கடைசி எழுத்து அழிஞ்சிருக்கலாம்னு நினைக்கிறேன். அப்படி இல்லை, ஆர்வக்கோளாறில் எல்லாம் கும்பலாக இருக்கும்போது ஒரு ஃபோட்டோ ஒரு படத்தில் காட்டுறாங்க இல்லையா, மீனாவுடைய ஃபோட்டோ வாங்கி எல்லாம் எடுத்து பிச்சு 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 எடுத்துருவாங்க. அப்புறம் ஒன்றா ஒட்டி வச்சு பார்ப்பார் சரத்குமார் சார். அந்த மாதிரி ஒரு வேலை ஆகிருக்கலாம் ஒய் அப்படின்னு என்னுடைய கணிப்பு இது. ஏன்னா நான் இருக்கிறத வச்சு சொல்கிறேன். ஏன் அப்படின்னா இந்த மொழியை வந்து ஆராய்ச்சி பண்ணிக்கிறேன் நான். ஒரு சில விஷயம், நான் ஒரு சில எக்ஸிபிஷன் வைக்கணும்னு நினச்சிக்கிறேன். அது வரும்போது எல்லாருக்கும் தெரிய வரும் உலகத்துக்கு. இதுக்கு நடுவில் நிறைய விஷயங்கள் கண்டுபிடிச்சிக்கிறேன். அது எப்படி வருதுன்றதுக்கு ஒய் மட்டும் நான் அந்த விளக்கத்தை கூறுறேன். உயிரெழுத்துக்களின் போது AEIOU கொடுத்துட்டார், ரைட். நான் அதுக்கு விளக்கம் கொடுக்குறேன் பாரு. உலகில் உள்ள அனைத்து ஆங்கில வார்த்தைகளும் AEIOU என்ற 5 ஆங்கில உயிரெழுத்துக்களை அடையாளமாக கொண்டுதான் உருவாகியுள்ளன என்றும், இதில் ஒய் என்ற எழுத்தையும் சேர்க்கலாம் என்பதை அதான் நான் என் பேர் sholavaram george என்ற ஆங்கில மொழி ஆராய்ச்சியாளர் கூறியுள்ளார் நானே போட்டுருக்கிறேன். எப்படி சேர்க்கலான்னா நான் தான் சொல்லிட்டேன்ல, என்ன சொன்னேன், டைனாஸ்டின்னு எழுதுகிற, DYNASTYன்னு போடுற, வம்சாவழி இது ஒரு வரலாற்று ஆசிரியர் சொல்லுவாங்க டைனாஸ்டி, குப்தா டைனாஸ்டி, இந்த டைனாஸ்டி அந்த டைனாஸ்டின்னு சொல்லுவாங்க. அப்படி அப்போ டைனாஸ்டிக்கு ஒய் ஏன் போடுற, டிஒய்னா டிஐ போட்டிருக்கலாமே. அதே அது மட்டும் இல்லை, சைனைடுன்னு ஒரு வேர்டு இருக்குது, CYN சொல்கிறேன், CYANIDEன்னு போடுற சயனைடு. சிலிண்டர்னு ஒரு வேர்டு இருக்குது, CYLINDER. ஏன் எல்லாத்துக்கும் ஒய் பக்கத்தில் ஐ, ஒய் ஐ தானே வந்திருக்கு, நாங்கள் ஒய் தான் இல்லையே உன்னுடைய உயிர் எழுத்துலையே, அப்புறம் நீ எப்படி இதை சேர்க்கலாம்? அதனால் அந்த ஒய்யும் இருக்குதுன்றதுக்கு நான் கூறுற விளக்கம் இது. நீங்கள் வேறு எது வேணால் கேளுங்க என்னடா, நான் பதில் சொல்கிறேன் எப்படி உருவாகி. உதாரணத்துக்கு நான் கண்டுபிடிச்ச ஒரு சில விஷயம் சொல்கிறேன், அதுக்கப்புறம் நான் கண்டுபிடிச்சது கரெக்டுன்னு நினைப்பேன். இஃபிகேஷன் அப்படின்னு இது வரையிலும் கேள்விப்பட்டுக்கிறியா? இஃபிகேஷன், IFICATION, இஃபிகேஷன். இந்த இஃபிகேஷன் எதாவது கூட சேரும்போது அது மாறுது. ஆனால் கண்ணு மூடிக்கின்னு எல்லாத்த கூட படிச்சுங்கிறோம் நம்ம, தப்புன்றேன் நான். அந்த மாதிரி எல்லாமே அமைஞ்சிருக்கு. என்ன படிக்கணும்னா மக்கள் ஆங்கில மொழியில் எவ்வளோ ஆராய்ச்சி பண்ணாங்க, யார் யார் எனக்கு தெரியாது. அதை எப்படி படிக்கணும்னா 436 பின்னாடி சஃபிக்ஸுன்னு சொல்லுவாங்க. ப்ரிஃபிக்ஸ் சஃபிக்ஸ் ரெண்டை வச்சு தான் உருவாகிருக்கு. எல்லாத்துக்கும் மேலே இந்த AEIOUன்னு சொன்னேன். ப்ரிஃபிக்ஸ் சஃபிக்ஸ் ப்ளஸ் இந்த AEIOU. ப்ரிஃபிக்ஸ்னால் முன்னொட்டு, வார்த்தைகளுக்கு முன்னால் சேர்ற எழுத்துக்கள். சஃபிக்ஸ்னால் வார்த்தைகளுக்கு பின்னால் சேர்ற எழுத்துக்கள். இதில் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 1 2 5 4 5 கூட சொல்லலாம். அதிகபட்சம் 1 2 தான், மீதெல்லாம் பின்னால் தான் சேருது. அப்போது நீ எல்லாத்தையும் கண்மூடித்தனமாக படிச்சுங்கிற. நான் எஃபிகேஷன் சொன்னேன், என்ன எஃபிகேஷன் சொல்லிட்டேன், அதில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்குற. இப்போ படிக்கிற மாதிரி நான் எழுதி வச்சுக்கிறத அப்போ தான் தெரியும்.
கிளாசிஃபிகேஷன், ஃபார் இன்ஸ்டன்ஸ் உதாரணத்துக்கு சொல்கிறேன். கிளாசிஃபிகேஷன் என்ன ஸ்பெல்லிங்கு? கிளாஸுன்றது எல்லாருக்குமே தெரியும், CLASS. அதான் கூட IFICATION join ஆகுது. இதை நீ கொடுத்து பாரு, எல்லாம் மனப்பாடம் பண்ணி உட்காந்துக்கிறான் பாரு. மனப்பாடம் பண்ணுற விஷயமா இதை பிரித்து பிரித்து தூக்கி தூக்கி தனி தனியாக அடிச்சிருக்கணும். உங்களுக்கு சொல்ல தெரில, அதனால் கண்மூடித்தனமாக பண்ணிட்டு எல்லாம் குழந்தைங்க கஷ்டப்பட வச்சுக்கிறீங்க. சரி, ஐடென்டிஃபிகேஷன், இஃபிகேஷன் வரலையா அதில்? IDENT, டென்ட்டுன்ற வேர்டு ஏற்கனவே டென்டல்ன்ற வேர்டில் பார்த்துருக்கலாம் ஒரு வேளை. அதில் டென்ட்டு வரலையும் வருது, ஐ மட்டும் முன்னால் சேர்த்து. அது பக்கத்தில் ரெண்டு பக்கத்தில் இஃபிகேஷன் தானே இருக்குது, அப்போ ஐடென்டிஃபிகேஷன். ஓகேவா? அடுத்தது ஸ்பெசிஃபிகேஷன், SPEC, அவ்வளோதான் படிக்கணும். இஃபிகேஷன் தான் அதில் இருக்க. அதே போல் வெரிஃபிகேஷன், VER very, VERY தான் வெரி வெரி குட்டுன்றான். அதில் ஒய் எடுத்துகிட்டு ஐ போட்டிருக்கான். அப்போ இதுலேருந்தே தெரிஞ்சுக்கோ, ஐ வந்து உயிரெழுத்தில் ஐ இருக்கிறப்பவே ஒய் இருக்குதுன்னு அர்த்தம். IRYன்னு கூட சொல்லியிருக்கலாமே, அது எப்படியோ மறுவிட்டுக்குது. இருந்தாலும் அந்த ஒய்யை இக்னோர் பண்ணிட்டாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அந்த உயிரெழுத்துக்கு வவ்வல்ஸில் ஒய் சேர்க்கலான்றது கண்டிப்பாக சேர்க்கலாம். அதுக்கு தான் நான் உதாரணம் கொடுக்குறேன். வெரிஃபிகேஷன் VERI, சரி அது கூட வேணாம், VRYக்கு ஒய்யே இது இதுதான் IFI வந்துச்சே, VR மட்டும் போட்டால் போதும், இஃபிகேஷன் தான் இது உள்ளே இருக்குது. சரி, சிம்பிளிஃபிகேஷன், சிம்பிளிஃபைனா சுலபமாக்குறதுன்னு அர்த்தம். பாரு, சிம்பிளுக்கு என்ன ஸ்பெல்லிங்? SIMPLE, எல்லாருக்கும் தெரியும். அந்த இ எடுத்துகிட்டு அந்த இஃபிகேஷன் ஏற்கனவே இருக்குது. சிம்பிளிஃபை இது பார் படிச்சுங்கிறீங்கல்ல, நீ 10 படிக்கிறதுக்குள்ளலாம் எந்தில் 300 படிச்சிடுவ, அந்த மாதிரி சுலபமாக்கி காட்டுருவேன் நான். குவாலிஃபிகேஷன் எல்லாத்துக்கும் மேலே. குவாலிஃபிகேஷன்னா என்ன எல்லாருக்கும் தெரியும், படிப்பு சம்மந்தப்பட்டது. என்ன ஒரு குவாலிஃபிகேஷன் அப்படின்னு நம்ம கேட்போம். கல்வி தகுதி QUA, நல்லா பார்த்து QUAL, அவ்வளோதான். இஃபிகேஷன் தான் அதில் தான் இருக்க. அடுத்தது குவான்டிஃபிகேஷன்னு சொல்லலாம், QUANT இஃபிகேஷன் அதிலே இருக்குது. அது மாதிரி எவ்வளோ ரெக்டிஃபிகேஷன் சொல்கிறேன், போட்டு வச்சுருக்கேன் எழுதி நான், என்னுடைய என்ன கண்டுபிடிச்சிக்கிறேன்னு சொல்கிறேன். அதுக்கு ரெக்டிஃபிகேஷன், ரெக்டிஃபிகேஷன்னா வந்து திருத்துறதுன்னு, ரெக்டிஃபை பண்ணிட்டியாப்பான்னுவாங்க, கரெக்ட் பண்ணிட்டியான். RECT, அவ்வளோதான் படிக்கணும். ஆனால் நீங்கள் ஒவ்வொன்றும் எங்கெங்கேயோ பார்க்குறதுனால ஃபுல்லாக அதை வந்து மனப்பாடம் பண்ணிக்கிறீங்க, அது தப்பு. என்னை பொறுத்தவரையிலையும் ஒரு வேர்டு படிக்கிறதுக்கு முன்னால் ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்கேன் நான். என்னுடைய பெரிய ஷார்ட்ஸ்லலாம் இருக்குது, சின்னதுலலாம் இல்லை. அதே போல் தான் இதுலேயும் போடுறேன். அது படிக்கிறதுக்கு பொறுமை வேணும், நல்லா படிச்சவங்க வேணால் பாருங்கள், படிக்காதவங்க அப்புறம் கதை. அதனால் ரெக்டிஃபிகேஷன் இப்போ சொன்ன பார்த்தீங்க. அடுத்தது பாருங்கள், எவ்வளோ இருக்குது இருந்தாலும் கொஞ்சம் சொல்லி முடிச்சிடுறேன் நான். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், நோட்டிஃபிகேஷன் ஒன்று கொடுத்துருக்கேன். நோட்டிஃபிகேஷன், நோட்டிஃபைனாவே வந்து குறிப்பிடுறது இந்த ப்ரொக்ளமேஷன் மாதிரி அர்த்தம் அதுக்கு. நோட்டிஃபிகேஷன், நான் நோட்டிஃபை பண்ணிட்டாங்களா, நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்களான்ற மாதிரி. அப்போ NOT நாட்டுன்ற வேர்டுக்கு பக்கத்தில் இந்த இஃபிகேஷன் சேருது, அவ்வளோதான். ஆனால் நீ நோட்டிஃபிகேஷன் சொல்ல மாட்ட, நோட்டிஃபிகேஷன் தான் சொல்லுவ. IFICATION. ஒரு வேர்டில் ஒரு குறிப்பிட்ட எழுத்தை வந்து நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோன்னும் போது திரும்பி வருதுன்னும் போது அந்த குழந்தைக்கு எச்சரிக்கை பண்ணணும். இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா நீங்களாக அந்த ஸ்பெல்லிங் எழுதிக்கலாம், கேட்கவே தேவையில்ல. நீ ஆராய்ச்சி பண்ணியிருக்கணும்ல, அப்போ தானே உன்னால் சொல்ல முடியும். நாங்கள் ஆராய்ச்சி பண்ணி, பிலாலஜிஸ்ட்டுன்னு ஒரு வேர்டு இருக்குது, எட்டிமாலஜிஸ்ட்டுன்னு ஒரு வேர்டு இருக்குது, மொழி ஆராய்ச்சியாளருக்கு சொல்லுவாங்க, ஆர்த்தோகிராஃபின்றாங்க இல்லையா? அந்த மாதிரி அந்த எழுத்திலக்கணம் அதில் எப்படி உருவாகுதுன்றது, அது எப்படி எப்படியெல்லாம் போய் 40 42 வருஷமாக இதை we have been keenly வாட்சிங், எப்படி போகுது, எப்படி வருது, எப்படி சிம்பிளிஃபை பண்ணலாம் குழந்தைங்களுக்காகன்னு ஆராய்ச்சி பண்ணிடுறாங்க. நிறைய இல்லை, 1வதுலேருந்து 5வது வரையிலும் இருக்கிற குழந்தைங்க, ஏழை குழந்தைங்களுக்கு, தமிழ் மீடியத்தில் இருக்கிற பசங்களுக்கு மட்டும்தான் இல்லை, காலேஜ் வரையிலும் படிக்கிற தமிழ் மீடியம் குழந்தைங்களுக்கு கூட இப்போல்லாம் வந்து வார்த்தைகளே தப்பு தப்பாக சொல்லிங்குது. ஏற்கனவே என் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். என்ன சொல்கிறேன், விசித்திரமான வார்த்தைகள்னு போட்டுக்கிறேன், சிரிக்க வைக்கும் சிந்திக்க வைக்கும் வார்த்தைகள்னு போட்டு. யார் படிக்கிறாங்க? ஏதாவது கூத்தாடுறது, அவுத்து போட்டு ஆடுறது, இது மாதிரிக்கு தான் லட்சக்கணக்கில் ஏதோ வியூஸ் போகுதுன்றாங்க. என்ன கண்டுபிடிப்பில் எவ்வளோ போடுறான் அந்த வீடியோவில், அதெல்லாம் 10 15 தான் வந்திருக்கு. உலகம் எங்கே போயிது, அது நமக்கு தேவையில்லாத விஷயம். நீ பார்க்கணுன்றதுக்காக சொல்ல. பெரிய பெரிய அறிவியல் அறிஞர்கள் எல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சி வைக்கிறாங்க. அதெல்லாம் நமக்கு தேவையில்லை, நாங்கள் இப்படி தான் போவோம்னா போவோம். அதனால தான் ஆபாசங்கள் அதிகமாக தொட்டு தான் இங்கே வந்து குழந்தைங்களுடைய ரேட் ஆஃப் க்ரைம் அதிகமாகுது. சினிமாவில் ஆபாசம் அதிகம் ஆகிறதொட்டு தான் குழந்தைங்களுக்கு 1 வயசு, 2 வயசு, 3 வயசு. இதோ இப்போ ரீசெண்டாக நேற்றுக்கு முந்தைய பேப்பரில் நான் தான் பையன் ஷார்ட்ஸ்லேயே போட்டிருந்தேன். 85 வயசுக்கு 24 வயசு பையன் ரமேஷ்ன்றவன், உங்களுக்கு தெரியாது, ஏற்கனவே கொடுத்துக்கிறேன் ஷார்ட்ஸில் போகிறேன், கேட்டுதான்ட்டு பாலியல் போட்டு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. என்ன இது? அவங்க ஆயா வந்தால் அது போலலாம் பண்ணுவான். நான் கேட்டால் போதையில் இருந்தானா, என்ன போதையில் இருந்தா? அப்புறம் அசிங்கமாக எதனா சொல்லிவிடுவேன். அதாவது என்ன தெரியுமா, சட்டங்கள் கடுமையாக இல்லை, எல்லாத்துக்கும் மேலே நமக்கு துட்டு குத்தா அட்வொகேட்ஸுங்க வர்றதுக்கு முன் ரெடியாக இருக்காங்க. அட்வொகேட்ஸுங்க, my humble request, அட்வொகேட்ஸுங்க உங்களோட தொழில் அட்வொகசி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வக்கீல் தொழில் செய்கிறதுக்கு பேர் அந்த அட்வொகசியை வந்து பண்ணுங்க. கூலிக்கு மாரடிச்சிங்கன்னா நாளைக்கு உங்கள் ஃபேமிலியில் வந்து நின்னா துட்டு கொடுத்துட்டு ஒருத்தன் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களே கற்றுட்டு துட்டு கொடுத்து என்னை வெளியே என்ன எடுத்துருவியா? அப்போ தான் தெரியும் வயிற்று வலி காது வலி என்னென்ன சொல்கிறாங்களே, அவங்கவுங்களுக்கு வந்தால் தான் தெரியும். அந்த மாதிரி தான் எல்லாம்.
என்ன இருக்குதுன்றதை முதல்ல யோசிங்க. ஃபஸ்ட்டு கண்மூடித்தனமாக படிக்காதீங்க. நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், ஒரு வேர்டு எடுத்தால் கண்மூடித்தனமாக மனப்பாடம் பண்ணவே கூடாதுன்னு சொல்லிக்கிறேன். இந்த நாலஞ்சு வீடியோவில் தான் போட போகிறேன். ஏன்னா அதிகமாக போட்டால் கூட ஜனம் பார்க்க மாட்டேங்க. அடுத்த வீடியோ அடுத்ததில் வரேன்.